ஹலோ எவ்ரிஒன், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒரு டாபிக் தான். என்னென்னா சமூக சமய சீர்திருத்த இயக்கங்கள். இதில் எப்படி கேட்பாங்கன்னா, எது எது பார்த்தீங்கன்னா இந்த என்னது மீட்பு நடவடிக்கை இயக்கம், ஓகேங்களா. அதுக்கப்புறம் சீர்திருத்த இயக்கம், இது ரெண்டாக பிரித்து கேட்பாங்க. எது எது இதில் வந்து இல்லாதது, மீட்பு இயக்கத்தில் இல்லாதது எதுன்னு கேட்பான். அப்படி இல்லாட்டி ஒரு 3 ஆப்ஷன் கொடுத்து என்ன சீர்திருத்த இயக்கம் கொடுத்துட்டு ஒன்று பார்த்தீங்கன்னா மீட்பு இயக்கம் வந்து கொடுத்து வச்சுருப்பான். அது போல் வந்து கொஸ்டின் கேட்பாங்க. ஃபஸ்ட்டு வந்து சீர்திருத்த இயக்கங்கள் என்னென்னு பார்த்துங்க. ராஜாராம் மோகன் ராயால் நிறுவப்பெற்ற வந்து பிரம்ம சமாஜம். பிரம்ம சமாஜம் எனது ஒரு சீர்திருத்த இயக்கம். டாக்டர் ஆத்மாராம் பாண்டுரங்கால் உருவாக்கிய பிரார்த்தனை சமாஜம். அதுக்கப்புறம் சையத் அகமது கானால் பிரதிநிதித்துவப்படுத்தப்பட்ட அலிகார் இயக்கம். ஓகேங்களா. இது மூணும் சீர்திருத்த இயக்கங்கள். சீர்திருத்த இயக்கங்கள் மொத்தம் 3. ஓகேங்களா. ஒன்று வந்து என்னது பிரம்ம சமாஜம், அடுத்தது பிரார்த்தனை சமாஜம், அடுத்தது அலிகார் இயக்கம். இது மூணு மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா மீட்பு இயக்கங்கள். அது என்னென்னா ஆரிய சமாஜம், ராமகிருஷ்ண இயக்கம், தியோபந்த் இயக்கம். இதுவும் என்னது ஒரு 3 இருக்குது. ஓகேங்களா. ஆரிய சமாஜம், ராமகிருஷ்ண இயக்கம், தியோபந்த் இயக்கம், இது மூணும் என்னது மீட்பு இயக்கங்கள். அடுத்தது பார்த்திங்கன்னா சமூக இயக்கங்கள் அப்படின்னு இருக்குது. என்னென்னா புனேயில் ஜோதிபா பூலே என்னது அவரோடதும், அப்புறம் கேரளாவில் நாராயணகுரு ஐயன்காளி, தமிழ்நாட்டில் ராமலிங்க அடிகள், வைகுண்ட சுவாமிகள், பின்னர் அயோத்தி தாசர் ஆகியோரால் முன்னெடுக்கப்பட்ட சமூக இயக்கங்கள். ஓகேங்களா. இதெல்லாம் வந்து சமூக இயக்கங்கள். ஓகேங்களா. இதிலிருந்து வந்து கொஸ்டின் வந்து கேட்குறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதனால் வந்து பார்த்துங்க. Thank you.